Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி அமாவாசை சமையல் ஷேர் பண்ணியிருக்கேன். கழுத்துக்கு பருப்பு, வாழைக்காய் கறி, அரிசி தேங்காய் அரைச்சி வெல்லம் போட்டு பாயசம், வெண்டைக்காய் குடமிளகாய் கதம்ப சாம்பார், சுட சுட சாதம், பருப்பு ரசம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு 2 தேங்காய் பத்தை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி ஊற வச்சு அரிசியும் சேர்க்குறேன். இந்த இடத்துல உங்ககிட்ட பாஸ்மதி அரிசி இருக்குன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்ச பிறகு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மிக்சியில் நீங்கள் அரைச்ச விழுதை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். கிட்டையே நின்று இந்த மாதிரி மீடியமான அனலில் நல்லா கொதிக்க விடுங்க. அரிசி நல்லா வெந்து வரணும் சாஃப்டாக. அரிசி நல்லா வெந்த பிறகு நம்ம வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா பாயசம் சூப்பராக இருக்கும். இந்த பாயசத்தை பூர்ணம் பாயசம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. கொழுக்கட்டைக்குள்ளே நாங்கள் வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பாயசம் மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த பூர்ணம் டேஸ்ட் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளான பாயசம் தான், ரொம்ப டேஸ்டியான பாயசம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு நல்ல பெரிய கப்பால் வெல்லம் ஆட் பண்ணுறேன். இந்த இனிப்பு இந்த பாயசத்துக்கு கரெக்டாக இருக்கும். வெல்லம் நல்லா கரையணும், நல்ல பாகு வாசனை வரணும். அது வரைக்கும் கொதிக்க விடுங்க ஒரு 10 நிமிஷம். இப்போ எனக்கு பாயசம் ரெடியாக இருக்குது. ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு நல்லா ஒரு 10-15 முழு முந்திரி எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட திராட்சை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி தாளிப்பு கரண்டிலேயே நம்ம வறுத்து போட்டுடலாம். இதை கடாய் வச்சு கூட நம்ம வறுக்கலாம். இருந்தாலும் இந்த தாளிப்பு கரண்டிலேயே நம்ம இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வறுத்தோம் அப்படின்னா ஈவனாக வறுப்பட்டு வரும். வேலை வந்து ரொம்ப சுலபமாக ஆகிடும். இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியை பயன்படுத்தி பாயசத்துக்கு நான் டக்குன்னு அப்படியே ஃப்ரை பண்ணி பாயசத்தில் போட்டுருவேன். ரொம்ப ஈஸியான மெத்தட், இதையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி குலுக்கி கொடுத்தீங்கன்னா தான் ஈவனாக கோல்டன் ப்ரௌன் வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி குலுக்கி கொடுக்குறேன். திராட்சை நல்லா உப்பி வந்த பிறகு, முந்திரி நல்லா செவந்த பிறகு இதை அப்படியே எடுத்து நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணிட்டோம்னா அரிசி தேங்காய் அரைச்ச பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். எனக்கு முந்திரி திராட்சை கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்திருக்கு. அப்படியே எடுத்து பாயசத்தில் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். சூப்பரான அரிசி தேங்காய் அரிசி பாயசம், வெல்லம் பாயசம் ஜம்முன்னு ரெடியாக இருக்குது அமாவாசை சமையலுக்கு. அடுத்தது நம்ம வாழைக்காய் ஃப்ரை கறி பார்க்கலாம். வாழைக்காய் நல்லா தோல் சீவி நாலாக பொளந்து நல்லா துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இதில் நறுக்கின வாழைக்காவை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போடுங்க.
வாழைக்காய்க்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஒரு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வேக வைங்க. இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வடிகட்டி எடுத்தோம் அப்படின்னா காய் ரெடி பண்ணிடலாம். இப்போ எனக்கு வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு முக்கால் பங்கு குக் பண்ணால் போதும். அப்போ தான் ரோஸ்ட் பண்ணும்போது உடையாமல் இருக்கும் துண்டுகள். இப்போ வடிகட்டி எடுத்துட்டேன். அதே கடாயை வச்சு கட்டி பெருங்காயம் நல்லா தூள் பண்ணி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்கட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்து வரட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2 ஆறுக்கு கருவேப்பிலை எடுத்து தாராளமாக சேருங்க. எண்ணெயில் நல்லா படபடன்னு பொரியட்டும். அப்போ தான் வாழைக்காய் கறி நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கருவேப்பிலை போட்டு உளுத்தம்பருப்பு செவக்கிற வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்து கொடுங்க. இப்போ வெந்த வாழைக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். இருந்தாலும் தண்ணியிலேயே கொஞ்சம் உப்பு போயிடும். ஒரு அரை உப்பு தான் காயில் பிடிச்சிருக்கோம். அதனால இந்த மாதிரி ரோஸ்ட் கறி பண்ணும்போது ஒரு சிட்டிகை மேலாப்பில் தூள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் அடுப்பை நிதானமாக குறைச்சிட்டு தோசை திருப்பியால் ஈவனாக நல்லா கிளறி கொடுங்க. முறு முறுன்னு ரோஸ்ட் ஆகி வந்துடும். அப்படியே ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் ரோஸ்ட் ஆகட்டும். மிளகாப்பொடி நெடி போகட்டும். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை தூள் உப்பு எடுத்து மேலே போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணியில் கொஞ்சம் உப்பு உங்களுக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி உப்பு போட்டால் தான் காய் எடுப்பாக இருக்கும். தோசை திருப்பியால் நல்லா கிளறி கொடுங்க. கிட்டையே இருந்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா முறு முறுன்னு வறுப்பட்டு வந்துடும். சூப்பரான வாழைக்காய் கறியும் ரெடி. அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 4-5 வெண்டைக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாய், குட்டியாக 2 தக்காளி பழம் எடுத்து நல்ல பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கதம்ப சாம்பார் ஒன்று பார்க்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம், கடுகு, வெந்தயம் தாளிப்பு. அடுப்பில் இண்டாலியம் கிண்ணம் வச்சு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் நல்லா சிவந்து வரணும், வாசனை வரும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளி, வெண்டைக்காய், குடமிளகாய், பச்சை மிளகாய் எல்லா காயும் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காயை சேர்க்கலாம். இந்த காய் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளியோட நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குடமிளகா இருக்கும்போது எண்ணெயிலே நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பாரில் அந்த குடமிளகாயோட வாசனை அப்படியே சூப்பராக இறங்கி வாசனையாக இருக்கும் உங்கள் சாம்பார். இப்போ ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள், காரம் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பழமும் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரெக்டாக இருக்கும் சாம்பாருக்கு. ரொம்ப புளி தேவையில்லை. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மிளகாப்பொடி வாசனை போகட்டும். இப்போ எனக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் எந்த அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெந்த பருப்பு அதில் சேர்த்தோம் அப்படின்னா சூப்பரான கதம்ப சாம்பார் ரெடி. இப்போ பருப்பு சேர்த்து திருப்பி ஒரு 10 நிமிஷம் சாம்பாரை ஒரு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து மேலே போட்டுக்கோங்க. அவ்வளவுதான், எனக்கு 10 நிமிஷம் கொதித்து சாம்பார் ரெடியாக இருக்குது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Banu Kai Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.